ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணின் கடைசி மாதம் இது. இந்த ஆண்டு முடியும் போது சுவாரஸ்யமான பல விஷயங்கள் புத்தாண்டுல வரும் அப்படின்னு சொல்லுவதற்கு அத்தாட்சியாக சில விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. ஒன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, அரசியல் படிக்க போறேன் அப்படின்னு ஐரோப்பாவுக்கு போயிட்டு ஒரு மூணு நாலு மாத இடைவெளி கழித்து அண்ணாமலை மறுபடியும் தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கிறார். இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அண்ணாமலை ஐரோப்பாவில் இருந்த வரைக்கும் தமிழ்நாடு பாஜகவை பார்த்துக்கிட்ட எச் ராஜா குற்றவாளி என கோர்ட்டால் அறிவிக்கப்பட்டிருக்கிறார். இரண்டு வழக்குகளில் அவருக்கு தலா ஆறு மாத சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருக்கிறது. இப்போதைக்கு அவர் ஜாமீன் வாங்கிட்டாலும் எச் ராஜாவின் தலைக்கு மேல் தொங்கக்கூடிய கத்தியாக இந்த வழக்கின் தீர்ப்பு இருக்க போகிறது. அது எப்படி கரெக்டா அண்ணாமலை உள்ள வராரு, எச் ராஜாவுக்கு சிறை தண்டனை கிடைக்குது அப்படிங்கிற ஒரு கேள்விதான் எல்லாருக்கும் இருக்கு. இது எதேச்சையாக நடந்ததா அல்லது பிளான் பண்ணி ஏதாவது நடக்குதா அப்படிங்கிற சந்தேகமும் எல்லாருக்கும் இருக்கு. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது இதுதான், ஆடு இன் மாடு out. Welcome to news roast. அரசியல் படிக்க போறேன்னு ஐரோப்பாவுக்கு அண்ணாமலை போன போது எல்லோருக்குமே ஆச்சரியமா இருந்தது. அண்ணாமலைக்கு என்ன அரசியல் தெரியும், இனிமேல் என்ன கத்துக்க போறாரு அப்படிங்கிற ஆச்சரியம்தான். தமிழ்நாட்டு அரசியல், இந்திய அரசியல் இதை பத்தி ஐரோப்பாவில் ஆக்ஸ்போர்ட்ல போய் படிக்க வேண்டிய இது என்ன இருக்கு? பொதுவாக வந்து பொலிட்டிக்கல் சயின்ஸ் படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸு மேற்படிப்புக்காக இது போன்ற ஒரு ஷார்ட் டைம் கோர்சஸை வந்து செய்யக்கூடியது வந்து சகஜமான ஒரு விஷயம்தான். அண்ணாமலை ஏன் இந்த கோர்ஸை செஞ்சாரு அப்படிங்கிறது யாருக்குமே புரியல. உண்மையில் அது ஒரு கோர்ஸ் கூட கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. அது ஒரு ப்ரோக்ராம். அது ஒரு மூன்று வார கால அளவுக்கு ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியில் உலகெங்கும் இருக்கக்கூடியவர்கள் தங்கி அதை வந்து ஒரு ப்ரோக்ராம் மாதிரி பண்ணுறாங்க. அதாவது ஒரு முகாம் மாதிரி தான். ஆனால் ஒரு விஷயம் தான், இதுக்கு என்ன சர்டிஃபிகேட் கொடுக்க போகிறாங்க, இதுக்கு இவர் ஏதாவது எக்ஸாம் ஏதாவது எழுதினாரா, எக்ஸாம் எழுதி அதில் அவர் பாஸ் பண்ணுவாரா, இதெல்லாம் வந்து மர்மமாகவே இருக்கிறது. அண்ணாமலையும் அதை பற்றி எதுவும் சொல்வதாக தெரியவில்லை. அண்ணாமலை ஐபிஎஸ் பாஸ் பண்ணாருங்கிறது நம்மால் நம்ப முடியாத அளவுக்கு அவருடைய உளறல் பேச்சு இருக்கிறது எனும்போது அண்ணாமலை அரசியல் மேற்படிப்பு படித்து விட்டு வந்திருக்கிறார் அப்படின்னு சொல்லும்போது அதையும் தமிழ்நாட்டு மக்கள் நம்புவதற்கு தயாராகத்தான் இல்லை. இந்த மூன்று நான்கு மாத காலங்களில் அவருடைய ட்விட்டர் போஸ்ட்டு, Facebook போஸ்ட்டு இதையெல்லாம் பார்க்கும்போது அவர் அங்கு எதையும் படித்து கிழிக்கவில்லை, ப ஒருவேளை படிச்சிருந்தாலும் அதனால எந்த பலனும் இல்லை அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான் நமக்கு வருகிறது. அண்ணாமலை நியமன தலைவர். அவர் வந்து கட்சியில் இருக்கக்கூடிய செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர்கள் எல்லாம் தேர்ந்தெடுத்து தலைவரானவர் கிடையாது. பொதுவாகவே தேசிய கட்சிகளில் இது மாதிரியான ஒரு நியமன முறை தான் இருக்கிறது. மாறாக மாநில கட்சிகளில் பொதுக்குழு தேர்ந்தெடுத்து தான் ஒருத்தரை வந்து தலைவராகவோ செயலாளராகவோ மற்ற கட்சியில் இருக்கக்கூடிய மற்ற பதவிகளிலோ அமர்த்த முடிகிறது. அண்ணாமலை நியமன பதவி பெற்றவர். அவருடைய நியமன பதவியும் கூட அதற்கான காலமும் கூட முடிஞ்சு போயிடுச்சு. இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல அண்ணாமலை இங்கு தலைவராக இருந்த இந்த காலகட்டத்தில் இந்த ரெண்டு ரெண்டரை வருஷத்துல தமிழ்நாடு பாஜக பெருமளவில் அசிங்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக பாலியல் பாஜக கட்சி என்று சொல்லக்கூடிய அளவுல வீடியோ ஆடியோ மேட்டர்களில் ரொம்பவும் அசிங்கப்பட்டு போயிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய காவல்துறை பட்டியலில் இருக்கக்கூடிய கிரிமினல்களை எல்லாம் கட்சியில சேர்த்து அவர்களுக்கெல்லாம் பதவிகளை எல்லாம் கொடுத்தார் அப்படின்னு சொல்றாங்க. அதுல ஒண்ணுதான் ஆம்ஸ்ட்ராங்குடைய கொலை வழக்கில் வந்து அஞ்சலை உள்ள போச்சு. இது மாதிரிலாம் வந்து நம்ம நிறைய பார்க்குறோம். அதே மாதிரி நெடுங்குன்றம் சூர்யா அப்படின்லாம் நிறைய பேரை பார்க்குறோம். இவர்கள் எல்லாம் காவல்துறையுடைய ஏ ஒன் சரித்திர பதிவேடு குற்றவாளிகளாக இருக்கிறார்கள். அவர்களை எல்லாம் BJP க்கு கூட்டு வந்து BJP யில் அவர்களுக்கு ஏதாவது ஒரு பதவியை போட்டு கொடுப்பது என்பதெல்லாம் அண்ணாமலை செஞ்ச விஷயங்கள். இதனால BJP மீது ஒரு சாத்வீகமான கட்சி அப்படிங்கிற ஒரு பேர் இருந்தது. அந்த கட்சியை யாரும் ஆதரிக்க போறதில்லை. இருந்தாலும் கூட அப்படி இருந்த ஒரு பேரை வந்து அண்ணாமலை கெடுத்துட்டாருன்னு சொல்லிட்டு பழைய பாஜக ஆட்கள் அண்ணாமலை மீது குற்றம் சாட்டி கொண்டிருந்த ஒரு நிலையில தான் அண்ணாமலை திடீர்னு நான் படிக்க போறேன், நான் படிக்கிறதுக்காக amitshah வையும் modi யும் கேட்டேன், அவங்க நீ போய் மூணு மாசம் படிச்சுட்டு வான்னு சொல்லிட்டு எனக்கு லீவு கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே கிளம்பி போயிட்டாரு. அவர் அங்கே கிளம்பி போயிட்டு இங்கே வர்றதுக்குள்ளாக என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, எச் ராஜா தலைமையில் ஒரு குழுவை அமைச்சு இந்த குழு தான் வந்து தமிழ்நாடு பாஜகவை நடத்த போகிறது அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்படிப்பட்ட சூழலில் எச் ராஜாவுக்கு இதுவரை தமிழ்நாட்டில் பாஜகவின் மாநில தலைவர் பதவியை கொடுத்தது கிடையாது. அப்படி இருக்கக்கூடிய சூழலை இதுதான் தனக்கான ஒரு வாய்ப்புன்னு நினைச்சிட்டு எச் ராஜா பல வகைகளில் வந்து காய் நகர்த்தி கொண்டிருந்தார். நிரந்தர தலைவராக மாறுவதற்கான முயற்சிகளை வந்து மேற்கொண்டிருந்தார். இப்படிப்பட்ட சூழலில் அண்ணாமலையுடைய வருகை எச் ராஜாவுக்கு ஒரு பின்னடைவாகவே காணப்படுகிறது. அண்ணாமலை வரும்போது சாணக்கியா வந்து போட்டோ கார்டே போடுறான், அண்ணாமலை தரையிறங்கினார் அப்படின்னு சொல்லிட்டு. தரையிறங்கத்துக்கு இந்த ஆள் என்ன ஜெட் விமானமா என்ன ஏதுன்னு தெரியல. இருந்தாலும் எச் ராஜாவை ஒப்பிடுகையில் அண்ணாமலைக்கு வந்து கொஞ்சம் அதிகமான ஆதரவு பாஜகவில் இருப்பது என்பது எல்லாருமே வந்து குறிப்பிட்டு சொல்லக்கூடிய ஒரு விஷயம்தான். ஏன்னா எச் ராஜாவை வந்து பாஜகவினரே கூட கோமாளியாகத்தான் பார்க்கிறார்கள். எச் ராஜா அவங்க கொடுக்கக்கூடிய ஸ்டில்கள், பேச்சுகள் எல்லாமே வந்து கோமாளித்தனமாகத்தான் இருக்கிறது. கடந்த காலங்களில் இஷ்டத்துக்கும் ஏதாவது வந்து உளறிவிட்டு நீதிமன்றமே கூட அவருக்கு மனநோய் இருக்கான்னு செக் பண்ணுங்கன்னு அரசாங்கத்துக்கு ஆர்டர் போடக்கூடிய அளவுக்குள்ள எச் ராஜாவுடைய உளறல்கள் இருந்திருக்கிறது. அப்படி எச் ராஜா முன்னெப்போதோ உளறிய இரண்டு உளறல்களுக்காக தான் இப்போது அவர் சிறை தண்டனை பெற்றிருக்கிறார். கோர்ட்ல வந்து அவரை வந்து சொல்லியிருக்கிறாங்க, இவர் வயசுக்கு இப்படியெல்லாம் இவர் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு இரண்டு வழக்குகளும் தலா ஆறு மாத சிறை தண்டனை கொடுத்திருக்கிறாங்க. உடனடியாக அந்த தண்டனையை வந்து நிறுத்தி வச்சுட்டு அவர் அப்பீலுக்கு போறதுக்கு வசதியாக நிறுத்தி வச்சிருக்காங்க. ஒருவேளை அப்பீலில் அப்பீட் ஆயிட்டார்னா அவருக்கு சிறை தண்டனை உறுதி. இந்த வயசுல எச் ராஜா வந்து இந்த காரணங்களுக்காக சிறைக்கு போறதுங்கிறது வந்து கொஞ்சம் பார்க்கறதுக்கு கொஞ்சம் பரிதாபமாக இருந்தாலும் அவருடைய வாய ஒப்பிடுகையில் இதெல்லாம் தேவைதான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலை இருக்கிறது. கடந்த பத்து ஆண்டுகள்ல ஒன்றியத்தில் பாஜக ஆட்சிக்கு வந்த பிறகு எந்த பாஜகவினருமே இது போல சிறைக்கு போகல. அதாவது அவர்கள் இஷ்டத்துக்கு உளறி கொண்டுதான் இருக்கிறார்கள். இந்தியா முழுக்கவே இருக்கக்கூடிய பாஜக தலைவர்கள் வரம்பு மீறி தான் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் மீது பல்வேறு தரப்பினரும் வழக்குகளை போட்டுக்கொண்டுதான் இருக்கிறார்கள். அப்படி இருக்கும்போது எச் ராஜாவுக்கு மட்டும் ஏன் இந்த ஓர வஞ்சனை அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவில் இருக்கக்கூடிய குறிப்பாக பார்ப்பனர்களாக இருக்கக்கூடியவர்கள் மனம் வெதும்பி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இதற்கும் அண்ணாமலைக்கும் நேரடியாக கனெக்ஷன் இருக்கிறது. அண்ணாமலை யாரை எப்படி சரி கட்டணும் அப்படின்னு அவருக்கு தெரியும். அவர் கேடி ராகவனை ஓரம் கட்டணும்னா அதுக்காக வீடியோ கேமராவை கையில் எடுப்பார். இதற்காக அவர் ஸ்பெஷல் கோர்ஸே முடித்திருக்கிறார். இப்போ எப்படி அரசியல் கோர்ஸ் படிக்கிறதுக்கு ஆக்ஸ்போர்டுக்கு போனாரோ அது போல அரசியலுக்கு வருவதற்கு முன்பாகவே வீடியோ கேமராவை எப்படி பயன்படுத்துவது, எப்படி எடிட்டிங் செய்வது, எப்படி டப்பிங் செய்வது என்பதையெல்லாம் வந்து அவர் ஏற்கனவே படிச்சுட்டு தான் அரசியலுக்கே வந்தார். அப்படிப்பட்டவர் இந்த வீடியோ மேட்டர்ல எச் ராஜாவை சிக்க வைப்பதற்காக ஏகப்பட்ட கன்னிகளை ஆங்காங்கே வைத்திருந்தார். ஆனால் எச் ராஜாவோ ஆம்பள கண்ணகி போன்றவர் என்பதால் அந்த மேட்டர்ல அவர் சிக்கல. ஆனால் எச் ராஜாவின் வீக்னஸ் ஆன வாய், அந்த வாயின் காரணமாக இன்று இரண்டு வழக்குகளில் தண்டனை பெற்றிருக்கிறார். இது முழுக்க முழுக்க ஆடோட பிளான் அப்படின்னு ஒரு தரப்பு சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இது ஒரு புறம் இருக்க, எச் ராஜாவுடைய குழுவில் இருந்த சிலரே கூட இந்த கடந்த மூன்று நான்கு மாதங்களாக கட்சியை அவர் வந்து அமைதியாக தான் நடத்திட்டு இருக்கிறாரு. தேவையில்லாத சர்ச்சைகள்ல பாஜகவின் பேர் அடிபடும்படி அவர் பார்த்துக்கல. அவருடைய அந்த மூன்று நான்கு மாத கால நிர்வாகத்துல கட்சி நல்லா தான் இருந்ததுன்னு சொல்றாங்க. கூடவே இருந்த சில பேர் இங்கிருந்து அண்ணாமலைக்கு துப்பு கொடுக்கிறவராக இருந்திருக்கிறார்கள். எச் ராஜா என்னெல்லாம் மூவ் பண்றாரு, யாரையெல்லாம் பார்க்கறாரு, யாரையெல்லாம் கிட்டெல்லாம் என்னவெல்லாம் பேசுறாருன்னு சொல்லக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். அதை வைத்து தான் தன்னுடைய கேம் பிளானை அண்ணாமலை வடிவமைத்தார் அப்படின்னு சொல்றாங்க. அண்ணாமலை இப்போது சென்னைக்கு வந்துவிட்டாலும் கூட உடனடியாக எச் ராஜாவையோ கட்சியின் முக்கிய ஆட்களையோ வந்து பார்த்து பேசாமல் நேராக வந்து கோயம்புத்தூர்ல ஒரு விழாவுக்கு வந்து போயிட்டாரு. அதே விழாவில் எச் ராஜாவும் பேசுகிறார் என்றாலும் கூட அந்த வாய்ஸ் ஆஃப் கோவை என்று சொல்லப்படக்கூடிய அந்த அமைப்பு நடத்தக்கூடிய ஏ த்ரீ என்று சொல்லக்கூடிய கான்க்ளேவ்ல அண்ணாமலை பேசிய பேச்சை தான் பெருசா வந்து பப்ளிசிட்டி பண்ணிட்டு இருக்காங்க. அங்கு எச் ராஜாவும் சனாதன தர்மத்தை பற்றி பேசினார், சனாதன தமிழர்களை பற்றி எல்லாம் பேசினார். அதையெல்லாம் இருட்டடிப்பு செய்கிறார்கள் என்று எச் ராஜா தரப்பு சொல்லிக் கொண்டிருக்கிறது. இதற்கிடையே அரசியல் படித்துவிட்டு தாயகம் திரும்பி இருக்கும் அண்ணாமலைக்கு ஒரு பெரிய பாராட்டு விழாவை தமிழ்நாடு பாஜக சார்பாக நடத்த வேண்டும் சொல்லிட்டு அண்ணாமலையின் அல்லக்கைகளான அமர் பிரசாத் ரெட்டி, கருநாகராஜன் போன்றோர் கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். அந்த கோரிக்கைக்கு வானதி சீனிவாசனோ தமிழிசை சவுந்தரராஜனோ யாருமே உடன்படவில்லை. நாங்களெல்லாம் காலங்காலமா அரசியல் கத்துக்கிட்டு தேர்தலில் போட்டியிட்டு டெபாசிட் இழந்து தாவு தீர்ந்து போய் உட்கார்ந்து கிடக்கிறோம். அப்படி இருக்கும்போது நேற்று பெய்த மழையில முளைத்த காளானான அண்ணாமலைக்கு பாராட்டு விழாவான்னு சொல்லிட்டு அவர்கள் எல்லாம் பிரச்சனை செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த வகையில் பார்க்க போனால் தமிழ்நாடு பாஜகவில் குழம்பிய குட்டதான் அது ஏற்கனவே. ஆனாலும் அந்த குட்டையில சுனாமி மாதிரி அலை வந்து கொண்டிருக்கிறதே அப்படின்னு சொல்லிட்டு டெல்லி தலைமை கவலைப்பட்டு கொண்டிருக்கிறது. அண்ணாமலையை அடக்கி வைக்கலான்னு பார்த்தா அண்ணாமலை ஏற்கனவே சொல்லிட்டாரு, ஒருவேளை என்னுடைய தலைமை பதவி பறிக்கப்படுமேயானால் நான் என்னுடைய ஆதரவாளர்களுடன் சேர்ந்துக்கிட்டு புதுசாக ஒரு கட்சியை ஆரம்பிச்சிருவேன், தமிழ் மாநில ஜனதா கட்சிங்கிற ஒரு கட்சி ஆரம்பிச்சிருவான்னு பேரெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு ஆட்களை எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு அண்ணாமலை ஒரு பக்கம் மிரட்டிக்கிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் பார்க்க போனீங்கன்னா எச் ராஜா போன்றவர்கள் பாரம்பரியமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல கட்சி ஆரம்பிச்சு தொடங்கி அந்த கட்சியில் இருக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அவர்கள் எங்களுக்கு அண்ணாமலை மரியாதையை கொடுப்பதில்லை, அண்ணாமலை பாஜகவின் பேருக்கு எடுத்துக்கிட்டு இருக்கிறாரு, இதனால தாமரை மலர்வது இன்னும் தாமதமாகும். ஏற்கனவே தமிழ்நாட்டில் தாமரை மலரணும்னா ஐம்பது அறுபது வருஷம் ஆனாலும் மலர்வதாக தெரியவில்லை. இன்னும் ஒரு நூறு நூத்தி ஐம்பது வருஷம் ஆனாலும் மலராமல் இருப்பதற்கான அத்தனை வேலைகளையும் அண்ணாமலை பாட்டுன்னு செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு அப்படின்னு அவர்கள் ஒரு பக்கம் வந்து குடைச்சல் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இதற்கிடையே தமிழ்நாடு பாஜகவுக்குள்ள தன்னுடைய கட்சியை இணைத்து விடலாம் என்று கனவு கண்டு கொண்டிருக்கிறார் சீமான். அதற்காக அவர் தனக்கு தெரிந்த சங்கி நண்பர்கள் மூலமாக டெல்லியில மூவ் பண்ணி பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கிறார். அதற்கு சீமான் போடக்கூடிய ஒரே கண்டிஷன், தமிழ்நாடு பாஜகவில் தனக்கு தலைவர் பதவி வழங்கப்பட்டால் நாம் தமிழர் கட்சியை வந்து அப்படியே பாஜகவுடன் இணைச்சிக்கிறதுல எனக்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு கண்டிஷன் போட்டிருக்கிறார். இப்போது சீமான் இது போல டெல்லியில ஒரு பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கிறார் என்பதும் அண்ணாமலை காதுக்கு வந்து விழுந்திருக்கிறது. இதனால அண்ணாமலை சீமானை நோக்கி எப்படி ரியாக்ட் செய்ய போகிறார்? அதுவும் இல்லாமல் நடிகர் விஜய் ஒரு கட்சியை தொடங்கி இருக்கிறார். அவரை எப்படி எதிர்கொள்வது, எச் ராஜாவை எப்படி எதிர்கொள்வது, தமிழிசை சவுந்தரராஜனை எப்படி எதிர்கொள்வது அப்படிங்கிற ஒரு குழப்பத்துல தான் இன்னைக்கு அண்ணாமலை இருக்கிறார். இப்படிப்பட்ட குழப்பங்கள் இருக்கும்போது இது எல்லாத்தையும் ஒரு ஓரமாக வச்சுட்டு ஏற்கனவே அவர் தொடங்கி படு ஃபிளாப்பான என் மண் என் மக்கள்ங்கிற அந்த பயண திட்டத்தை மறுபடியும் தூசு தட்டி எடுக்கலாமா, தமிழ்நாடு முழுக்கவும் வந்து பயணம் என்கிற பேரில் போய் கூத்தடிக்கலாமா அப்படின்னு அவர் யோசனை செய்து கொண்டிருக்கிறார். ஏன்னா என் மண் என் மக்கள் அப்படின்னு அவர் பயணம் தொடங்கிய போது தமிழ்நாடு முழுக்க பாஜகவினர் பெருமளவில் கடைக்காரர்களிடம் தொழிலதிபர்களிடம் காசு கலெக்ட் பண்ணாங்க. அதுபோல ஒரு பெரிய தொகையை ஆட்டை போடுவதற்கான ஒரு வாய்ப்பாக இருக்கும்னு சொல்லிட்டு அவருடைய அல்ல கைகளும் அண்ணன் நீங்க பார்த்துக்கின்னு பயணத்தை ஆரம்பிச்சிருங்கண்ணே அப்படின்னு சொல்லி அவரை ஏற்றி விட்டு கொண்டிருக்கிறார்கள். ஒட்டுமொத்தமாக பார்க்கும்போது தமிழ்நாடு பாஜகவில் எல்லாருமே அவங்கவுங்க இடத்த வந்து காப்பாற்றிக்கணும், அது தங்களுடைய இடத்துக்கு விட பெரிய இடங்களை அடையணும், பெரிய உயரத்தை எட்டணுங்கிற எண்ணம் இருக்கிறதை தவிர்த்து இந்த கட்சியை இங்கே வளர்க்கணும், கட்சிக்கு ஒரு நல்ல பேரை கொண்டு வரணும் அப்படிங்கிற எண்ணம் எவருக்குமே கிடையாது. வீடியோ பார்த்தவங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.